ஜெர்மனியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் நேர்ந்த விபரீதம், ஐவர் பலி, பதினைந்து பேர் ஆபத்தில், முன்னூற்றி இருபது பேர் கைது. ஜெர்மனியில் ஆரவாரமான புத்தாண்டு கொண்டாட்டங்கள் இடம்பெற்ற நிலையில் திடீர் விபத்துகள் காரணமாக அவசரகால சேவைகளின் செயற்பாடு பரபரப்பாக காணப்பட்டுள்ளன. பட்டாசு தொடர்பான விபத்துகள் காரணமாக நாடு முழுவதும் உள்ள போலீசார் மற்றும் தீயணைப்பு சேவைகள் குறைந்தது ஐந்துக்கும் அதிகமான மரணங்கள் தொடர்பில் தகவல் வெளியிட்டுள்ளன. மேலும் படுகாயமடைந்த நிலையில் ஆபத்தான நிலையில் பதினைந்து பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அத்துடன் இந்த விபத்துக்கு காரணமாக சுமார் பதிமூன்று சட்ட அமலாக்க அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். முன்னூற்று இருபது பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பல சந்தர்ப்பங்களில் மீட்பு பணியாளர்கள் மற்றும் போலீசார் தீ விபத்திற்குள்ளானவர்கள் என பெர்லின் போலீஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். சட்டவிரோத பட்டாசு வெடித்ததில் பலத்த காயமடைந்த ஒரு போலீஸ் அதிகாரியும் இதில் அடங்குவதாக அவர் கூறினார். அவருக்கு ஒரே இரவில் அவசர அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. சட்டவிரோத வானவேடிக்கையால் இரண்டு அதிகாரிகள் காயமடைந்தனர். அதிகாரிகள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் மீது வானவேடிக்கைகள் வீசப்பட்டதாக கொலோன் போலீசார் குற்றம் சுமத்தினர். பல பகுதிகளில் நடைபாதைகளுக்கு அருகில் காணப்படும் குப்பை தொட்டிகள், வீடுகள், கார்கள், கராஜ்கள் மற்றும் பிற பொருட்களுக்கும் சேதமடைந்துள்ளன. இதேவேளை மேற்கு ஜெர்மனியில் உள்ள ஒரு சிறிய நகரமான நாய்விட் பகுதியில் வானவேடிக்கை ஒரு கிடங்கில் தீ விபத்தை ஏற்படுத்தியதாக போலீசார் சந்தேகித்தனர். அதிகாலை ஒரு மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. கடுமையான தீ விபத்து காரணமாக அருகில் உள்ள கட்டிடங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் சேதத்தின் பாதிப்பு குறித்து ஆராய்வதற்காக அதிகாரிகள் தெரிவித்தனர்.